தந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருமுறை பார்த்துட்டு வரோம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை திருக்கருகாவூர். அதாவது மக்கட்பேறு அற்றவர்கள் வந்து இந்த கோயில்ல போயிட்டு வந்தா கண்டிப்பா குழந்தை பேர் கிடைக்குங்க. ஆதரவற்ற அனாதையான ஒருத்தியோட கருவினை காத்தபடியால் திருக்கருகாவூர் என்ற பெயரும் அம்மைக்கு கற்பக ரட்சகி என்ற பெயரும் வழங்கப்பட்டிருக்கு. பெருமான் மீது முல்லை கொடி சுற்றிய அடையாளம் இன்ன வரைக்கும் இருக்கு. பிருதுவிலிங்கம் சந்திரன் பூஜித்ததுன்னு அப்பரும் பாடியுள்ளார். திருச்சிற்றம்பலம். முத்திலங்கு முரு வல்லுமை அஞ்சவே மத்த யானை மறு கவ்வரி வாங்கிய கத்தை போர்த்த கடவுள் கருகாவூரம் அத்தர் வண்ண மழலும் மழல் வண்ணமே. உமையம்மை காணும்படி யானையின் தோலை போர்த்திய கருக்காவூரில் வீற்றிருக்கும் இறைவன் தீயின் வண்ணத்தை கொண்டவர். விமுத வல்ல சடையான் வினையுள் குவார் கமுத நிழலாகாதோர் செல்வமாம் கமுத முல்லை கமழுகின்ற karukavur அமுதர் வண்ண மழலும் மழல் வண்ணமே. கங்கை அணிந்து சடைமுடி இறைவனுக்கு தொண்டு செய்யும் அடியார்களே, உங்கள் பணி அமுதாகி நீங்கா செல்வத்தை தரும் திருக்கருக்காவூரில் தீ வண்ணத்தோடு பெருமான் வீற்றிருக்கின்றார். பழக வல்ல சிறு தொண்டர்பா விண்ணிசை குழகவென்று குழையா வசைப்பாயாவரும் கழல்கொள் பாலுடையார் பாடலுடையார் கருகாவூரமும் அழகார் வண்ண மழலும் மழல் வண்ணமே. சிறு தொண்டரின் இசைக்கு குழையவும் அவரை வாழ்த்தி மகிழ செய்த karukavur பெருமான் செவ்வண்ணம் கொண்டவர். பொடிமை பூசி மலர் கொய்து புணர்ந்துடன் செடியரல்லா உள்ளம் நல்கிய செல்வத்தார் கடிகொள் முல்லை கமழும் கருக்காவூரம் அடிகள் வண்ணம் மழலும் மழல் வண்ணமே. திருநீறு பூசி மலர் தூவி வழிபட்டால் உள்ளத்தில் உள்ள குற்றங்களை நீக்கி சிவபெருமானை கருக்காவூரில் வாழ்த்தி வணங்குவோம். மையலின்றி மலர் கொய்து வணங்கிட செய்வுள்ளம் மிக நல்கிய செல்வத்தார் கைத்தன் முல்லை கமழும் கருக்காவூரம் ஐயர் வண்ணம் மழலும் மழல் வண்ணமே.
மலர்களை பறித்து வழிபாடு செய்யும் அடியவர்கள் உள்ளத்தில் உறையும் சிவனார் தாழையும் முல்லையும் மணக்க கருக்காவூரில் தலைவராக உள்ளார். அவர் தீ வண்ணம் கொண்டவர். மாசில் தொண்டர் மலர் கொண்டு வணங்கிட ஆசையாரார் வருண கல்கிய செல்வத்தர் காச்சினத்து விடையார் கருக்காவூரம் ஈசார் வண்ணம் எரியும் எரி வண்ணமே. அன்பர்கள் மலர் தூவி வணங்க அருள் தரும் செல்வனாகிய சிவன் காளை வாகனம் ஏறி கருக்காவூரில் அருள்கின்றார். அவர் தீ வண்ணம் கொண்டவர். வெந்த நீரு மெய் பூசிய வேதியன் சிந்தை நின்றருள் நல்கிய செல்வத்தன் கந்த மௌவல் கமழும் கருக்காவூரெம் எந்தை வண்ணம் எரியும் மெரி வண்ணமே. திருநீறு பூசியவர் அடியார் சிந்தையில் செல்வந்தன். முல்லை வனமான கருக்காவூரில் தீ வண்ணத்தோடு திகழ்கின்றார். பன்னினோர் மொழியாலையோர் பாகனார் மன்னும் கோலமுடையம் மலரான் ஒடும் கண்ணேடு வரியார் கருக்காவூரெம் அண்ணல் வண்ணம் மழலும் மழல் வண்ணமே. பண்ணின் பாகமாயிருந்தும் நான்முகனும் திருமாலும் காணாத karukavur பெருமான் தீ வண்ணம் கொண்டவர். போர்த்த மெய்யினர் போதுழல்வார்கள் சொல் தீர்த்தமென்று தவ்வீர் தவ்மேன் மின் கார்த்தம் தன் முல்லை கமழும் கருக்காவூரெம் ஆத்தார் வண்ணம் மழலும் மழல் வண்ணமே. சமணரும் பௌத்தரும் கூறும் சொற்களை பொருட்படுத்தாது முல்லை மலர்த்தவழும் karukavur இறைவன் தீவண்ணம் கொண்டவர். களவும் மஞ்சையும் உங் காவூர் karukavur நிலவு பாடலுடையான்றான் நீள்கழல் குலவு ஞான சம்பந்தன் செந்தமிழ் சொல்ல வரார் தொல்வினை தீருமே. மயில்கள் தோகை விரித்தாடும் karukavur இறைவனை வாழ்த்தி வணங்கி திருஞான சம்பந்தன் பாடிய இப்பதிகத்தை சொல்பவர்கள் பழமையான வினைகள் நீங்க பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.